ஹலோ காய்ஸ், குழந்தைங்களுக்கு மேலே நம்மளுக்கு என்னங்க? ஸோ இன்றைக்கி என் பொண்ணோட தேர்ட்டீன்த் பர்த்டே. ஸோ அவளுக்காக நான் பண்ண டின்னர் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ வந்து நான் செஞ்சது ஒரு சிக்கன் குழம்பு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னா, நான் எடுத்தது வந்து ரெண்டு கிலோ சிக்கன். ஸோ அதில் நான் குழம்பும் பண்ணியிருக்கேன், வறுவலும் அதிலே பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் பெரிய வெங்காயம் எட்டு, ரெண்டு இன் ரெண்டு இன்ச்சு சைஸ் பட்டை, கொஞ்சம் லவங்கம், சோம்பு, ஏழு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு க பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மசாலாவை போட்டுட்டு, எனக்கு என்னென்னு தெரில, எனக்கு பச்சை மிளகானா எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்குது. ஸோ பச்சை மிளகா போட்டுட்டு கருகாப்பிலையும் போட்டுட்டு அதை வந்து நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அது கூட வந்து ரெ ஒன்றரை ஸ்பூன் வந்து ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏழு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் வந்து அரைச்சி அதை வந்து நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுக்கிறோம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் உப்பு, தென் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள். நான் இதுக்கு எடுத்தது வந்து கொத்தமல்லி தூள் நாலு ஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன். ஓகே, அதெல்லாம் டேபிள் ஸ்பூன், இது வந்து டீஸ்பூன். ஓகே, எடுத்துகிட்டு அது எல்லாத்தையும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்துருப்போம்ல, அந்த சிக்கனை வந்து ரெண்டு கிலோவையும் இதுக்குள்ளே வந்து போடணும். போட்டுட்டு அதையும் வந்து நல்லா பெரட்டி விடணும். பெரட்டி விட்டுட்டு அந்த நல்லா வந்து கிளறணும். மசாலாஸ் வந்து எல்லாமே வந்து இதில் ஒட்டணும். ஓகேவா? எல்லா பீசஸ்லேயும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜார்லாம் அரைச்சிருக்கோம்ல, அந்த மசாலா மசாலாஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் வந்து அதில் கொஞ்சோண்டு ஊற்றி அதையும் எடுத்து இதில் ஊற்றி நல்லா வந்து பெரட்டி விட்டேன். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு நான் எடுத்தது வந்து ரெண்டு கிலோ. ஸோ இதுக்கு வந்து நியர்லி ஒரு ஒரு லிட்டர் போல் வந்து தண்ணி ஊற்றிருப்பேன். சும்மா குத்து மதிப்பாக தாங்க ஊற்றினேன். இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக சொல்லணுன்னா அது வந்து தப்பை தட்டின மாதிரி. ஓகே, சிக்கன் பீசஸ் மேலே தப்பை தட்டினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஓகே, மூடி வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த சிக்கனும் தண்ணி விடும். ஓகேவா? ஸோ நம்ம தண்ணியும் ஆல்ரெடி ஊற்றிருக்கோம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தா இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சல்லி கரண்டி மாதிரி இந்த மாதிரி கரண்டி இருக்குல்ல, அதில் இந்த சிக்கன் பீசஸ்லாம் எடுத்து தனியாக வச்சிடணும். ஓகே, தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுடுங்க. எல்லா பீசஸும் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு வந்து என்னென்னா வெறும் சிக்கன் மட்டும் தான் தனியாக ஒரு பாத்திரத்தில் இருக்கும். நான் ஏன் வந்து தக்காளி இதெல்லாம் அரைச்சி அரைச்சி போட்டேன் அப்படின்னா, நம்ம எடுத்து வைக்கும்போது தக்காளியோட திப்பி எல்லாமே வந்து இந்த சிக்கன் பீசஸில் வந்து வந்துடும். ஸோ அதனால தான் நான் தக்காளி வந்து அரைச்சி போட்டேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பீசஸ் மட்டும் தான் இருக்கும். இப்போ வந்து என்னென்னா தேங்காய் வந்து ஒன்று ஒன்றரை மூடி தேங்காய், அது கூட வந்து ஒரு ஏழு எட்டு காஷ்மீரி சில்லி ஒன்றா வந்து அரைச்சி, கலருக்காக காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றா அரைச்சி அதை வந்து நான் இதில் ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து எனக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த சிக்கன் குழம்பு வந்து இட்லி, தோசை அதுக்கெல்லாமே வந்து நம்ம வச்சு சாப்பிட்லாம். டின்னருக்கு பயங்கர டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை வச்சு நம்ம ஒரு டிஷ் செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி ஒரு ஒன் ரெண்டு கட்டு பூண்டு, அப்புறம் ஒரு ஆறு பெரிய வெங்காயம் நீள நீளமாக வெட்டி போட்டது, அப்புறம் கொஞ்சம் வரமிளகா, அப்புறம் கருகாப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். அது வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருப்போல சிக்கன் அதையும் எடுத்து இதில் போட்டுட்டு அதில் வந்து பெப்பர் தூள், ஓகே, என்கிட்ட வந்து பெப்பர் க்ரஷர் இருக்குது, அதை வச்சு நான் க்ரஷ் பண்ணிட்டேன். அப்படி இல்லாதவங்க வந்து மிக்சியில் ஒன்றுக்கு ரெண்டாக பெப்பரை வந்து நீங்கள் அரை பவுடர் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எடுத்தது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பெப்பர் எடுத்திருக்கேன். ஓகே, அது போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விடணும். ஓகே, ஸோ நல்லா கிளறி விடும்போது நம்மளுக்கு வந்து என்னென்னா அடியில் இருக்க வெங்காயம் எல்லாமே வந்து இவங்க கூட மிக்ஸ் ஆகிடுவாங்க. ஒரு மாதிரி வந்து அந்த சிக்கனே வந்து கலர் சேஞ்ச் ஆகும், ஒரு மாதிரி பொன்னிறமாகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல், நம்ம வந்து கொத்தமல்லி தலையும் நம்ம தூவி விடுறதுனா தூவி விட்டுக்கலாம். ஓகே, இது வந்து எங்கள் சேலத்து பெரியம்மா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ரெசிபி. இது வந்து என்ன செஞ்சேன்னா இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து இது செய்வேன். உப்பு கொஞ்சம் பத்தாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் உப்பு கொஞ்சம் போட்டு அகெயின் வந்து கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நம்மளோட சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்படி தான் நான் வந்து ரெண்டு கிலோ சிக்கனை நான் வந்து குழம்பும் பண்ணிட்டேன், அதே மாதிரி வறுவலும் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்த டிஷ் வந்து என் குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடித்த பாஸ்தா. ஓகே, ஸோ இந்த பாஸ்தா வந்து இது ரெட் சாஸ் பாஸ்தாவும் கிடையாது, ஒயிட் சாஸ் பாஸ்தாவும் கிடையாது. இது வந்து அனிதாவோட பாஸ்தா, நான் செஞ்ச பாஸ்தா. ஓகே, இதுக்கு வந்து என்னென்னா நான் ரெண்டு பேக்கெட்டு பின்னே பாஸ்தா இருக்குல்ல, அதை வந்து உப்பு போட்டு பாயில் பண்ணிட்டேன். பாயில் பண்ணும்போது கொஞ்சம் அதில் எண்ணெயும் ஊற்றிடணும். ஓகே, ஊற்றிட்டு பாயில் பண்ணி அதை தனியாக வடித்து எடுத்துட்டேன். அப்புறம் இதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஏழு ஒரு எட்டு பத்து பல் பூண்டு, ஓகே, அது ஃபைனாக சாப் பண்ணி அது பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் நம்மளோட பச்சை பட்டாணி, அப்புறம் கார்ன், இது ஸ்வீட் கார்ன் இருக்குல்ல அது, அந்த சோளம். இது ஸ்வீட் கார்னும் பீஸும் வந்து நான் ஃப்ரோசன் தான் வாங்கினேன். அதை வாங்கி நான் வந்து டீஃப்ராஸ்ட் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டாச்சு. அப்புறம் கேப்சிகம், குடமிளகா, ஒரே ஒரு பெரிய குடமிளகா நம்ம செடியில் விட்டது தான். ஓகே, அதையும் எடுத்து கட் பண்ணி போட்டாச்சு.
ஓகே, போட்டு இது வந்து நல்லா வந்து வதங்கணும். ஓகேவா? ஓரளவு இது வந்து ஃபுல்லாக வதங்கக்கூடாது, ஃபுல்லாக பாயில் ஆகக்கூடாது. இது வந்து ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வந்து இது ஹாஃப் பாயிலாக தான் இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து நல்லா ரெண்டு கிளறி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து இதில் இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த டைம் பீயிங் வந்து நம்ம நம்மளோட பாஸ்தா இருக்கு இல்லையா, அந்த பாஸ்தா நம்ம வடிச்செடுக்கிற பாஸ்தாவில் வந்துட்டு பாஸ்தா வடித்ததுக்கப்புறமா அதில் வந்து நம்ம லைட்டாக எண் எண்ணெய் ஊற்றி வந்து நல்லா இப்படி குலுக்கி வைக்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா வந்து களி மாதிரி கெட்டி ஆகிடும். ஓகே, ஸோ அதனால் வந்து அப்படி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இதில் கொஞ்சம் பெப்பர் தூள், அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கடையில் இருக்கும், அது நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளோட வரமிளகா இருக்குல்ல, அதே மிக்சியில் ஒன்றுக்கு ரெண்டு அரைச்சி எடுத்தோம்னா போதும். ஓகே, அது வந்து நம்ம போடணும். ஓகேவா? அது நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஆர்கனோ ஒரிகானோ இருக்கும். ஓகே, ஒரிகானோ தென் பாஸ்தாவுக்கு சீசனிங் சொல்லிட்டு நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் விற்பாங்க, அந்த சீசனிங் அதுவும் எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து நான் நல்லா கிளறி விட்டாச்சு. நம்மளுக்கு உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வெங்காயமெல்லாம் போட்டு நம்ம சாரி பி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எடுக்கும்போது வந்து நம்ம உப்பும் வந்து அதுக்கு அளவாக நம்ம போட்டுக்கணும். Okay, next custard. கஸ்டர்டுக்கு வந்து என்னென்னா, நான் எடுத்தது ரெண்டு லிட்டர் பால். ஓகே, அதுக்கு வந்து அரை லிட்டர் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றரை லிட்டர் பால் மட்டும் நல்லா காய்ச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் இந்த பவுடர். ஓகே, அதை வந்து அரை லிட்டர் பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து என்னென்னா ஒன்றரை லிட்டர் பால் வந்து நம்ம நல்லா காய்ச்சி வைப்போம். காய்ச்சும் போது அதில் வந்து நம்ம சுகர் வந்து ஒரு நியர்லி வந்து ஒரு கால் கிலோ அளவு சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து காய்ச்சணும். காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அதிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணணும். ஓகே, இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? கிளறி விட்டுட்டே இருக்கணும். கையை விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து என்ன ஆகும்னா அடியில் வந்து ஒரு மாதிரி பிரித்த மாதிரி ஆகிடுதுங்க. ஓகே, எனக்கு வந்து சுகர் பத்தலை. ஆக்சுவலி இது வந்து இப்படி பண்ணக்கூடாது, ஆனால் நான் வந்து வேறு வழி இல்லைன்னு இப்படி போட்டிருக்கேன். சுகர் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இது வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ தண்ணியாக இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் கெட்டி கன்சிஸ்டன்சி வரும், செமி சாலிட் ஸ்டேஜில் வரும். அது வரைக்கும் வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு ஸ்டவ்வில் மாற்றி வச்சுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா கூல் ஆகணும். ஓகே, நல்லா கூல் ஆகணும். இந்த சூடெல்லாம் இல்லாமல் நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். இதுக்கு வந்து நான் ஒரு ஆப் ரெண்டு ஒன்றரை ஆப்பிள் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு மாதுளம்பழம் வந்து தோல் இது பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேப்ஸ் அதெல்லாம் இதில் போட்டு நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. பால் சூடாக இருக்கும் போது ஃப்ரூட்ஸ் போடக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் போடணும். ஓகேவா? இதை வந்து நான் இப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு அதை கொண்டு போய் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடுவேன். வச்சுட்டு அது வந்து நல்லா சில்லானதுக்கப்புறமா வந்து நம்ம நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் கெட்டியான மாதிரி ஆகிடும். ஓகேவா? இதான் வந்து நான் இன்றைக்கி பண்ண டிஷ்ஷஸ். ஓகே, சிக்கன் குழம்பு, கிரேவி, சாரி ஃப்ரை, அப்புறம் கஸ் அப்புறம் pasta. Thank you for watching.